देख लेना ये भी बढ़िया है यहां पे तो तो ही के जो है आदि वास्तविक शुरू नहीं है तो जंगल की वेने बात है तो सत्यसंगला नहीं है इस सब के अंदर ये प्रमुख बायपोट मॉडल की ये दीदी और मैनिपुलेशंस वगैरह நিত্রஜியன் ஒரு நார்ச்சத்து கொண்ட மாசஸ்வத்துல நார்ச்சத்து கொண்ட சாத்தியம் சம்பந்தப்பட்ட ஆக்டிவிட்டிஸ் ஆகும். காரணம் இது ஏனெனில் கிட்பீனிக்ஸ் கிளாஸ்ல அடைஜென்ட் ஆக்ட் பண்ணுது. இந்த எய்ட்ரஸ் ஃபுல் மோலிகுல மேகஸ் டாவ் ரிடீஸர் ஆக்ட் பண்றது இந்த சாதனம். அது மாசஸ் பட்டிக்கு ஒரு ஆதாரத்தை அளிக்கிறது. இந்த இயற்பியல் அதே மாதிரி இன்னொரு விஷயமா சொல்றேன் அது அதுல இந்த பஸ் இருக்குது அப்படியே அப்படியே ஏதோ ஒரு манипуலேட்டிங் பண்ணுது